இல்லை ஹாஸ்பிட்டல் இருந்திருந்தா என்னோட நிலைமை என்ன இருக்கும்? அதை நினைச்சு விம்மி விம்மி அழுத முடியும்.
ஏன் மல்லிகா, உனக்கு ஒண்ணுன்னா என்னுடைய இதயமே துடிச்சு போயிடும். உன்னை காப்பாத்தாம நான் இருப்பனாமா? நீ என்னைக்குமே கவலைப்படக்கூடாது.
இல்லைங்க, எப்படி என்னால மறக்க முடியும்? அந்த நிமிஷம் அந்த சம்பவம் ஏதாவது விபரீதமா நடந்திருந்தா என்னை நீங்க உயிரோடய பார்த்திருக்க முடியாது.
அப்படி இல்லை மல்லிகா, ஆண்டவன் ஒருத்தன் இருக்கிறான். அந்த ஆண்டவன் இருந்ததுனால தான் உன்னை அந்த ரவுடிங்க கிட்ட இருந்தும் உன்னை காப்பாத்தினான். அது இல்லாம நானும் அடிபட்டப்ப அந்த ஆண்டவன் எனக்கு துணையா இருந்தாமா. சரிம்மா, உங்க அப்பா வேற வராப்ல.
என்னம்மா சங்கரோட சத்தம் போட்டுட்டு இருக்கா? சரி, மாலை மாத்திக்கணும்.
ஐயா, எங்களுடைய கல்யாணத்தை பத்தி நீ எங்களுடைய காதலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க. என்னுடைய தங்கச்சியும் சரி, என்னுடைய மச்சானும் சரி, இந்த கல்யாணத்துக்கு அவங்களால வர முடியாது, வெளியில ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க. அதனால நீங்க இருந்து இந்த கல்யாணத்தை முன்ன நின்று எங்களை நடத்த வைக்கணுங்க.
சரிப்பா, இதே எனக்கு ரொம்ப பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி.
பாத்தீங்கன்னா தங்கச்சி வீடோட சொல்லாம திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டேன்.
அது இல்லைப்பா தங்கச்சி, சரி ஒரு நேரம் வந்து நல்ல நேரம் தள்ளி போயிடக்கூடாது, ஒரே காரணத்துக்காகத்தான் கல்யாணத்தை முடிச்சிட்டோமா.
அதுக்கு நான் உயிரே தங்கச்சின்னு தான் சொன்னேன். இப்ப ஒருத்தி வந்துட்டேன்னு எல்லாத்தையும் மறந்துட்டியேண்ணா.
சரி பரவாயில்ல, வாங்கம்மா, நம்ம போய் ஹோட்டலில் சாப்பிட்டு போகலாம்.
பதினாறும் பெற்று பெருவாங்க வாழ்க, பதினாறும் பெற்று பெருவாங்க வாழ்க.
மபனி சாரி சா மபனி சாரி சா த த ரி ரி ச ச நி நி பனி சாரி சா.
ரப்பப்பா.
முத்து மணி மாலை பொன்ன தொட்டு தொட்டு தாலாட்ட, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்துல நீதானே உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன போதானே புது சந்தனமும் நீதானே. முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட.
மனசுதான் பேசுமா?
மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா?
நேசப்பட்டு வந்த பாசக்கொடைக்கு ஆசைப்பட்டு தந்த ராசாவே.
வாக்கப்பட்டு வந்த வாசமலரே வண்ணம் ரோசாவே. முத்துமணி மாலை வெக்கத்துல சேல காலிலே போட்ட மிஞ்சிதான் காதுல பேசுதே. நெத்தி சுட்டியாடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாரு நான் தானே. ஆசை பேச்சில பாதி மூச்சில லேசாதேகம் சூடேற. ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே.
தமிழினமே ஒருபோதும் ஒத்துமையா நின்னதில்லை. முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்னமலை.
தனக்கெனவே வாழவில்லை, இவன் தமிழகத்தின் செல்ல பிள்ளை. சென்னிமலை சிவன் மலை, அதன் நடுவுலதான் சின்ன மலை.
அடிமைத்தனத்தை வெறுத்தான், பெரும் பகைய போல குதிச்சான், இருக்கும் வரைக்கும் எதிர்த்தான், பல எதிரியை ஜெயிச்சான்.
எரியும் நெருப்பா இருந்தா, அட இரவு பகலும் உழைச்சான். அவன் உயிரை துரும்ப நினைச்சான், பல வெற்றிகள் படைச்சான். சின்னமலை சின்னமலை பேர சொன்னா தன்னானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னானே.
பயமறியா சிறுத்தையென பாஞ்சானே சின்னமலை, பார்த்ததுமே அருந்துடுச்சு வெள்ளக்கார ஈரக்குல.
சங்ககிரி மாமலையில் சிங்கத்தல சாயும் வர உங்க பூமி பரங்கியரின் குரல் வழியே விரிச்சதடா.
வாழ்ந்த பூமி ஓடாத எங்க வாரமடா சின்னமலை, கடைசி வர ஓயவில்லை அவன் பழனி மலை சேரும் வர.
ரத்தின சக்கரை புதல்வன் எங்க அத்தனை நெஞ்சில முதல்வன், அந்த கத்திரி வெயிலின் நெருப்பு இவன் கண்களில் பறக்கும்.
அவன் இறந்த பிறகு ஜெயிச்சான், அட காலமெல்லாம் நினைச்சான், தெய்வமாக என்றும் நம் மனசுல இருக்கான். சின்னமலை மலை சின்னமலை பேர சொன்னாதன்னானே, மனசுல அங்கமெல்லாம் தன்னானே.
மாவீர கதையை கேளு தன்னானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவன் கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவன் கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை மலை சின்னமலை பேர சொன்னாதன்னான நானே, மனசிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.